Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello.
Hello தங்கச்சி.
ஓ, நீங்க சொல்லுங்க.
ஓ, நான் ஐயா இங்க சச்சிதானந்தன் ஐயா கேட்கிறேன். இங்க கொழும்புல இருந்து.
கொழும்புல இருந்து. கொழும்புல இருந்து.
என்ன மகன் வந்ததம்மா அந்த இது ஹெல்மெட் வேண்டாம் கூட. யாரு கேஷியர்? கேஷியர் பண்றது கேட்குறீங்க?
ஓ சொல்லுங்க.
வவுனியா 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 நான்.
விளங்கல? ஆமா,
இப்போ எங்க கடையிலையா? எங்க ஒரிஜினல் ஹெல்மெட் கொடுத்ததாம் ரெண்டு தலையில போட நிக்குது இல்லையாமன்று சொல்லி எனக்கு பேசிக்க நிற்கிறான் பேரு.
கடையில நிக்கிறேன்.
<laughs> என்ன செய்கிறது?
இங்க எடுத்ததாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் ஹெல்மெட் மோட்டார் சைக்கிளுக்கு போடுறதுக்கு கொடுத்தது.
ஓ,
ஓடிக்கொண்டு போற நேரம் கலண்டு கலண்டு விழுகுது ஐயா, தலையில நெல்லுபடுதில்லை. ஒரிஜினல் இந்தியன் என்று சொல்லி கொடுத்த நீங்களா?
இந்தியன் சொல்லி கொடுத்தாங்க. அவர் தானே அவருக்கு பார்த்து எடுத்துருக்கணும். லார்ஜா மீடியமா வருமெண்டு.
ஓ, எல்லாம் எடுத்து நீங்கள் தான் சைஸ் எல்லாம் பார்த்து ஒரிஜினல் என்று சொல்லி சட்டப்படி ஒரு 5 ரூபா காசும் குறைக்கையில கொடுத்துருக்கிறீங்க. அது பிரச்சனை இல்லை. ஒழுங்கா பொருள் நிற்குதில்லையே, தலையில நிற்குது இல்லையேம்மா.
ஆ அது சரி, அப்ப கொண்டு வர சொல்லுங்க. அது கடையில வந்தா நேரா கதைக்கலாம் தானே, என்ன பிரச்சனை?
அவனுக்கு கொஞ்சம் வெக்கம் வெக்கம். நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டேன், பொஸ்ஸோட ஃப்ரெண்டா நான்.
ஆ ஆ ஆ ஆ அவரை இருக்கா கொண்டு வர சொல்லுங்க.
ஓ, அப்போ நீங்கள் ஒழுங்கா ஒழுங்கா ஒரிஜினல் சாமான் ஒரிஜினல் சாமான் சொல்லி கொடுத்து போட்டு இப்படி ஒரு சேவையை நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. எனக்கு சரியான கவலையா போட்டது. என்னடா அப்ப தெரிஞ்ச கடையில்
இது என்ன இது? அவர் தனக்கு அளவா தானே எடுத்திருப்பார் வந்து, எங்களுக்கு தெரியல. அப்ப அவருக்கு அளவு இல்லையாண்டா கொண்டு வந்துட சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை தலையில எல்லாம் வடிவா போட்டு விட்டு பூட்டி விட்டு தான் எல்லாம் சைஸ் பார்த்து கொடுத்துருக்கிறீர்கள் சரியா?
ஓ, அவருக்கு கம்ஃபர்டபுள் இல்லாட்டி கொண்டு வர சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
மோட்டர் சைக்கிள்
நாங்க ரிட்டர்ன் கொடுக்குறோம் காசு.
அது அது என்ன, அது மோட்டார் சைக்கிள் ஏறி போட்ட உடனே விழுகுதான், அதுதான் இப்போ பிரச்சனை.
ஆ சரி சரி, ஓகே.
அப்போ நீங்களே
எனக்கு நீங்கள் யார் கதைக்கிறீங்கன்னு தெரியாதங்கள். நீங்க இப்ப கடை போன கிடைக்கல, இந்த பர்சனல் நம்பருக்கு எடுத்திருக்கிறீங்களா? அவரை நேரா வர சொல்லுங்க.
பர்சனல்டா பொஸ் தான் நம்மளோட நம்பர் தந்தது சரியா? பொஸ் டாக் பண்ண சொல்லி தான் கொடுத்தது சரியா?
ஆ சரி, ஓகே.
அப்போ நீங்கள் இப்படி செஞ்சது சரியா? இல்லை கேட்குறேன், காசுகளை வேண்டிங்க தானே சரியா?
காசு வேண்ட பொருளுக்கு காசு வேணாம சும்மா கொடுக்கலாமா?
இல்லை அதுக்குரிய பொருளுக்கு அப்போ சரியான பொருளை கொடுக்கணும் தானே அம்மா நீங்கள்.
அது சரியான பொருள் கஸ்டமர் தான் தனக்கு சரியானதா கம்ஃபர்டபுளா இருக்கான்னு பார்த்து பண்ணணும். எங்களுக்கு தெரியும் அவர்கிட்ட சாட்டிஸ்ஃபைடு அப்படின்ட்டு.
அப்புறம் மோட்டார் சைக்கிள் கேபிள் பிரேக்கேபிள் பயர் வேணும், அதுவும் வேலை செய்யலையா?
நீங்கள் அவரை வர சொல்லுங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லுங்க. ஏன்னா கஸ்டமர் நிற்கிறார் இப்ப கதைக்கலாவே, நீங்க நேரா கொண்டு வர சொல்லுங்க.
எல்லாத்தையும் கொண்டு வா. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு சொல்லி போட்டு தான் வைக்கணும். இல்லாட்டி நான் இப்போ திரும்ப பொஸ்ஸுக்கு கால் பண்ணி பேசுவேன். சண்டை பொஸ்ஸுக்கு கால் பண்ணிக்கிட்டா இப்போ உங்களோட தானே கதைக்க சொல்லியிருக்கு, டாக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே, பஸ்ஸுக்கு கால் எடுங்க நீங்க.
இப்போ நீர் ஒரு சரியான முடிவு.
அது சரி, எனக்கு கஸ்டமர் நிற்கிறார், நான் கஸ்டமரை முதல்ல பார்க்கணும்.
கஸ்டமர் நாங்களும் கஸ்டமர் தான், நாங்களும் கஸ்டமர்.
ஓ, அவரை வர சொல்லுங்க, அவர் நேரா கொண்டு பொருளை நான் ரிட்டர்ன் எடுக்கிறேன்னு தானே சொல்றேன்.
அது என்னத்துக்காக அது காத்துக்கு பறக்குதான்னு சொல்லம்மா நீ. அது பிரச்சனை இல்லை எனக்கு. வட்டப்பற
அது அவருக்கு தலை சின்னனா இருக்குது போல. இது என்னப்பா இது?
தலையெல்லாம் சரியாத்தான் இருக்குது, அளவெல்லாம் சரியாத்தான் இருந்தது.
தலை சின்னனா இருக்குது போல. இது என்னப்பா இது? அப்ப
பைக்கில் ஏறி போடுற நீர் அதுக்கு லொக்கேரும் இல்லாமையா இருந்தது. அப்ப நீங்க
இல்ல, எல்லாமே கொடுத்துருப்பேன் பார்த்து. அவரை நேரா கொண்டு வர சொல்லுங்க, எங்களுக்கு என்ன பிள்ளைன்னு தெரியல. அது
அப்ப நாங்கள் இப்ப கொழும்புல நிக்கிறோம், நாங்கள் வெளிநாட்டுக்கு போக போறோம் சரியா? அப்ப மோட்டர் சைக்கிள் இருந்து ஏறி ஓடுற நேரம் கொஞ்சம் தூரம் ஓடக்குள்ள ஹெல்மெட் கலண்டு விடுகுது. தங்கச்சி
கொஞ்சம் பாருங்க, நான் பஸ் கால் எடுக்கிறேன், வெயிட்டிங்ல நில்லுங்க.
பஸ்ஸுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போடுறீங்களா?
இந்த நம்பரை நான் பஸ்ஸுக்கு கொடுக்குறேன், பஸ்ஸோட கதைங்க நீங்க.
விளங்கல?
இந்த நம்பரை நான் பஸ்ஸுக்கு கொடுத்துருக்கிறேன், பஸ் கால் எடுக்கிறாரா?
சரி, பஸ்ஸோட நம்பர் எனக்கும் தெரியுமாம்மா, நான் எடுத்து கதைக்கிறேன், அவரோட பிரச்சனை இல்லை. நாங்கள் இது இந்த நம்பர் நான் கடையில் நின்று கதைக்கிறேன் கொழம்புல கம்யூனிகேஷன்ல, சரியா? எந்த மொபைல இருந்து நான் வாரம் லைனுக்கு. இப்போ எனக்கு என்ன விளக்கம் என்று சொன்னா, ஏன் நீங்கள் எங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு இப்படி செஞ்சீங்க? அதான் பிரச்சனை. கவலையா கவலைக்குரிய விஷயம் இது. விளங்குதா?
சரி, இது நான் இப்ப கதைக்கிற டைம் இல்லையா, நான் கஸ்டமர் நிக்கிறார் வெயிட்டிங்ல, நான் வேலையா நிக்கிறேன்.
கஸ்டமர் நிக்கிறேன், வேலையா நிக்கிறேன், கஸ்டமர் நிக்கிற வேலையா நிக்கிறேன்னா நாங்களும் தானே.
சாரி, தயவு செய்து போன் வைங்க.
என்ன இது கஸ்டமர் நிக்கிறேன், கஸ்டமர் நாங்களும் கஸ்டமர் தானே. உங்களுக்கு ஒரு பிடி சொல்லலாம், இப்படி போய்க்கிறேன். சரி சரி, நாங்க Sooriyan FM இருந்து கதைக்கிறோம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello
hello.
யாரு பேசுறீங்க? ஐயா.